வாங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்து. வேற எங்க போயிட்டு வாரீங்க?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you thank you. சொல்லி மிக நல்ல வடிவான கேக் கொண்டு இப்போ நாங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கோம்.
விடியல்
Happy birthday to you. உங்களை பிள்ளையே பெரியப்பா கொஞ்சம். சரி, ஓகே. நீங்கள் நிறுவுங்க ரெண்டு பேருக்கும்.
வருஷம் வந்து கேக் வந்து கட் பண்றாங்க. நான்
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் ஜெயசீலி.
அம்மா அம்மா
அம்மா
அம்மா இஞ்சி வாங்க.
அம்மன் அம்மனா சரியா?
அது கயந்தனால நிக்க அம்மா.
ஆ அம்மன்.
இன்றைக்கு நீங்கள் அம்மன்.
இன்றைக்கு என்ன பேர் உங்களுக்கு தெளிவா சொல்லிக்கிறேன். அம்மன்.
அம்மா
அம்மன் இன்னும் ஒரு பேர் இருக்குல்ல?
ஆ அது சொல்லக்கூடாது,
ஆஹ் இன்னும் ஒரு பேர் இருக்கு பெரியம்மாக்கு, அதாவது வந்து சரஸ்வதி.
அது சொல்லக்கூடாது.
சரஸ்வதி.
எல்லாமே வந்து அம்மம்மா பாருங்க, பக்தியை தான் வச்சு கிடக்கு. என்ன கடவுள் பேரு கங்காதேவி.
உன் அம்மாவுக்கு கங்காது,
ஓ, உண்மைக்கு வந்துட்டு நாங்க அத்தையை கூப்பிட்ட காரணம் வந்து இது காட்டித்தான்.
அத்தைக்கு தேவி, அவாக்கு கங்கா.
ஆஹ் சரி, அப்படி வந்துட்டு எல்லாரும் கடவுள பேர் நம்ம வந்து வச்சு கிடக்கு.
எல்லாம் பக்தி
நாங்க பழிக்கிற மண்டியில நல்ல பேர் வச்சுக்கிறாங்க என்ன.
நல்ல பேரும்
நல்ல பேர்.
ஓ, உண்மைக்கு வந்துட்டு நல்ல காரியங்களுக்கு கடவுள பேர் சொல்லிக்க வந்துட்டு அவங்க பேரை கூப்பிட ஒரு ஒரு ஞானம் மாதிரி என்ன.
அமையும்
அப்ப
ஞானம் மாதிரி
அதே மாதிரி தான் இவன் அவருக்கும் அதே பேர் தானே, கடவுள் பேர் கண்ணு, நல்ல பேர் எல்லாம் இவருக்கு.
கண்ணன் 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 அம்மன். சரி,
நல்ல பொருத்தமான.
அதுதான்.
அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த டைம்ல வந்து நாங்கள் என்னத்துக்குடா வீடியோ எடுக்கிறோம்னு யோசிப்பீங்க. உண்மைக்கு வந்து டைம் பார்த்தா தெரியும். இன்றைக்கு பன்னெண்டு மணி சரியா வந்துட்டு பன்னெண்டு மணி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு
ம்
ஓ
வெள்ளிக்கிழமை. உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய கயந்தண்ணா, அதாவது வந்துட்டு எங்க கயந்தண்ணா வந்து இன்றைக்கு தான் பிறக்கிறாரு. எத்தனை மணி பிறந்தவர்?
பிறக்கிறேன். அவர் ஏழு முக்கால்
எப்ப பிறந்த? அப்ப வேலைக்கு பிறந்துச்சு.
ஏழு முக்காலு வேலைக்கு பிறந்துட்டார்.
பிறந்துட்டு.
பாத்தீங்களா, வேலைக்கு வந்துட்டாரு. சரி, அப்ப இன்றைக்கு வந்துட்டு பிறந்த நாள் வளமையா வந்துட்டு நாங்கள் எல்லாருக்குமே வந்து நைட்ல கேக் வெட்டுறது வளமை. உண்மைக்குமே வந்துட்டு அப்ப கயந்தண்ணாக்குமே வந்துட்டு ஒவ்வொரு முறையும் வெட்டுறது. அப்ப இந்த முறையுமே வந்துட்டு வெட்டணும் பண்றதுக்காக தான் நாங்கள் இந்த காய்ச்சி வந்துக்கோமே.
ஆ
ம்
அப்ப எல்லாம் யோசிப்பீங்க கயந்தனுக்கு எத்தனை வயசுண்டு. அதை பார்க்க தெரியாது கொஞ்சம் வயசு கூ ஓ வயசு நான் எங்களை சொன்னேன் வீடியோ எடுக்கிறேன்னா கொண்ட வயசுல ஒன்றும் கழிக்க கூடாதுன்னு முதல்ல சொல்லியாச்சே.
நான் வயசு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது வயசு. ம்
வயசு கூட இல்லைன்னு
சொல்லுவோமே நாங்கள் வயசு.
சொல்ல வேண்டாம்.
நாங்க சொல்லுவோம்.
இங்க நாங்க சொன்னோன்னு சொல்லாதீங்க. இருபத்தி மூணு வயசு ஆளுக்கு என்ன
கொஞ்சம் போதில் ஒருத்தருக்கும் தெரியாது.
அதேதான்.
ஒருத்தருக்கு தெரியாது. அப்புறம் காய்ச்சி விட்டாங்க நாங்க சொன்னாங்க வந்து.
ஓ எங்களை சொன்ன சொல்ல.
சென்னல் சொல்லாதீங்க. இருபத்தி மூணு வயசு என்ன?
ஆ
நமக்கு வந்து இருபத்தி மூணு வயசு பிறந்த நாள். அதை வந்து நாங்கள் நார்மலாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ண போதும். அதை தான் நீங்களே பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்து கயந்த நாங்கள் யோசிப்பீங்க. அவருமே வந்துட்டு அவரோட படித்த படிகள் வந்துட்டு கேக் வெட்ட போறாங்கன்றோடனே கூட்டிட்டு போட்டாங்களா என்ன?
ஆ
போயிட்டார் கேக் வெட்ட.
ம் ஆனா
போட்டார்.
ஓ, கேக் வெட்ட போயிட்டார்.
ஓ அவருக்கு தாங்க பெரிய ஒரு பரிசு
இங்க பாருங்க, பட்டாசு
பட்டாசு
புதிய பரிசு.
பட்டாசு எல்லாம் வாங்கி வச்சு. அந்த பட்டாசு வந்து நான் தான் வாங்கினான் உண்மையா. இது எங்கே காசுக்கு பார்த்தா தெரியும்,
எத்தனை டாலர்
குறைய காசு தான்.
கேக்கு
அஞ்சு எவ்வளோ தொள்ளாயிரம் ரூபா போல இருக்கு.
தெரியல. நீங்க அதை வாங்கினீங்களே,
வாங்கினா அவருக்கு தெரியாது
நான்
எனக்கு தெரியும்.
யோசிங்க.
ஜோசிக்கு பார்த்து கணக்கை சொல்லுவோம்னா நாங்கள் பேசி வாங்குறேன். சரி, உண்மைக்குமே வந்துட்டு இப்போ வடியெல்லாம் கொளுத்தி சும்மா நார்மலாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ண போகிறோம். இப்போ கைந்த நாமே வந்தா பிறகு உண்மைக்கு வந்துட்டு பாருங்க, இன்றைய இரவு வந்துட்டு எங்களோட குடும்பத்தோட வந்துட்டு ஒன்று கூடி இன்றைக்கு வந்துட்டு கேக் வெட்டுறோம். உண்மைக்கு நல்ல ஒரு சந்தோஷமான தருணமாக இருக்குமான்னு சொல்லிக்கொண்டு இப்போ பெரிய மாதிரி சொல்ல வாரீங்களா உங்களோட பிள்ளைய பற்றி?
என்னது சொல்றது,
ம்,
அவனை சொல்ல வார்த்தையே இல்லையோ,
இன்றைக்கு இன்றைக்கு சந்தோஷமா இருக்குது.
எவ்வளவோ வார்த்தைகள் இருக்கும்.
சந்தோஷமா இருக்குது. ஆனா இன்றைக்கு தான் பிறக்கிற அன்றைக்கு மழை என்ன செஞ்ச பிறந்தவன் அழுதாரு
வயசாச்சுது.
சீ நுள்ளினா வேற எல்லாருக்கும்
ஒரு நுள்ளினா நுள்ளினா நல்லா சொல்லு.
இல்ல சொன்னீங்களா? அழாம அழா சொன்னீங்களா? குழப்படியன் பிறந்தோன்னு.
அது குழப்படிதானே, பிறந்தோடனே அழுங்கல்லானே.
ஆ பாத்துங்க, பிறந்தோன்னு குழப்படியா கேட்டு
ம்
அப்ப
சொல்றாங்க உங்களுக்கு.
பிறந்தோடனே அழுங்கல்லானே.
அவர் அவர் அவருடைய சந்தோஷத்தை நீங்க தெரிவிக்கணும் இதுல.
அது
ஆ, எப்படி நான் பிள்ளை தெரியுமா உங்களுக்கு?
என்ன சந்தோஷம் எனக்கு பிடிச்சது பிள்ளைய.
அதானே
எப்படி சாப்பிடாரு உண்டா வீட்டுல?
சாப்பிட்றத கேக்குறான்.
பார்த்தாலே தெரியும்.
அதை தான் மற்றது அவருடைய பிறந்த நாள்.
ம்
அவர் இன்றைக்கு பிறந்திருந்தாலும் அவருடைய திறமை இன்றைக்கு யூடியூப் சேனலால
ம் ம்
ம் வெளிப்படுத்துவார்.
பிறந்த நாளையும் வெளிப்படுத்தி இந்த உறவுகளுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார் தானே.
ஆ, ஆனா உண்மை வந்துட்டு ஓ என்னதான் இருந்தாலும் கந்தா பிறந்தாண்டே சொல்லிடலாது.
என்ன
என்ன சென்பு இல்லை.
செந்தில்ல செந்தில்லையோ
அப்ப அம்மு தனியா நிக்க நாங்க பிறந்த நாள் கொண்டாடுற கொஞ்சம் கவலைதான்.
அவரை கண்ணுக்கும்
அவரு கண்ணு கவுத்தான்.
கண்குத்த அவருக்கு வேலையை போயிட்டு வந்துப்பா.
கண் குத்து. சரி, கர்நாடகத்துல கேக்கு வெட்டி கண் குத்துறாரு
அப்படி இல்ல, அவர் என்ன வேலையை போயிட்டு வந்த டூரா கொஞ்சம் கண்டு
தெரியுமா? வீடியோ பார்த்துனானா? சரி, ஓகே. இப்போ நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்ளாம இப்போ நாங்கள் வெடியெல்லாம் கொளுத்தி வந்துட்டு வெட்ட போகிறோம். கைந்தா வந்தா பிறகு ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னாடி சொன்னாக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல இருக்க பெல் பண்ண கிளிக் பண்ணா நாங்க ஒரு வீடியோ உடனே கூட நிப்பாங்க. வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
இப்ப வாங்க வடி கொளுத்துவான்.
அப்படியே பார்த்தா தெரியும்.
வாங்க வடி கொளுத்துவோம்.
இப்போ கயந்தனாக்கா வந்துட்டு அனிதா செஞ்ச கேக்கை பாருங்க. இது வந்துட்டு அனிதா செஞ்ச கேக்.
ஹாப்பி பர்த்டே கயன்.
இப்படி வந்தா தெரியும் அங்கே போ. ஹாப்பி பர்த்டே கயந்தனன்னு சொல்லி மிக நல்ல வடிவான கேக் கொண்டு இப்போ நான் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்.
இப்படி வா.
இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து வெடி கொளுத்த போகிறோம். இப்போ வெடி கொளுத்துறாக்கு வந்துட்டு சின்ன பிடிக்கும் சரி வரா இல்லை, அப்போ அதால
இன்றைய
நீங்க போங்க.
பெரியப்பா கூப்பிடுவோம் என்ன?
இன்றைய நாள் தன்னுடைய சகோதரி செய்த கேக்கும் பட்ட புறையில என்ன
ஓ, கேக்கும் பட்ட போகிறோம், வெடியும் கொளுத்த போகிறோம்.
ஆ அதான்
இதெல்லாம் தெரியாது.
அதால சமயம்தான் கேக்கு செய்த செய்ய சொல்லி சொன்னது இவருக்கு வெட்டுறது
ஆ பாத்தீங்களா, மூத்தண்ணா
அப்போ தமையனே கூப்பிடுவோம்.
அண்ணா
கேக்கு தங்கச்சி
அண்ணா வாங்க வெடி கொளுத்து.
அண்ணா தான் வெட்ட சொல்லி சொன்னது.
செய்திருக்கிறா.
ம்
அதுதான் சொன்னார் அண்ணா தம்பிக்கு ஒரு கேக் கொண்டு செய்ய சொல்லி. அவர் மறந்து கயந்தனண்டே போட்டு.
ஓகே, கயந்தனா வர்றதுக்கு நாங்கள் வெடிக்க போட்டாதான் சத்தம் கேட்கும் இல்லை அங்கே வரைக்கல.
ம்
சரி, என்ன
அப்ப நாங்க வெடிய கொளுத்தேக்க பாப்போமே.
கண்டுட்டே போடுங்க.
வெடிக்க கொளுத்தேக்க பார்க்கறது அப்படி போவோம். வாங்க வாங்க அப்படியே. ஓகே, இப்போ நாங்கள் வெடி கொளுத்துவோம். வாங்க, நெருப்பட்டி எடுங்க, நெருப்பட்டி எடுங்க. இன்னும் குண்டு போடுற மாதிரி ஓடுறீங்க இல்லை? அப்படிங்க அப்படிங்க. பார்த்தீங்கன்னா கயந்தன் நான் அப்பா பாருங்க, இன்றைக்கு வந்துட்டு மகனுக்கு கேக் வெட்டுறாங்க. அண்டி வேலை கிளம்பி நிற்கிறீங்களே என்ன?
ம் உடம்பு நித்திர நல்ல சந்தோஷம், நித்திர
அப்போ இன்றைக்கு எப்படி சந்தோஷமே பெரிய பாக்கு நித்திர சுகம். சரி, அது இன்றைக்கு ஒரு நாளைக்கு தானே. வாங்க
வாங்க.
இதுல கொளுத்துவோமே வாசல்ல கொளுத்துறேனா? ஆ அவதான் சத்தமாக இருக்கும்.
இதான் தான்
போய் போடு கொளுத்து. சரியா? ஓகே, இப்போ நாங்க பார்த்துருப்பீங்க வெடி எல்லாமே கொளுத்தி ஆச்சு. அப்படி ஆ வாங்க, பிறந்த வாழ்த்துக்கள், பிறந்த வாழ்த்து.
மடி கொளுத்து நீங்களே வடியல் கொளுத்திட்டீங்களே. நன்றி நன்றி, thank you so much.
ஜெயராமன் எங்க போயிட்டு வாரீங்க?
காயந்தன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வந்துட்டாங்க முதல்ல.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ
வடியல் கொளுத்தேக்க கொஞ்சம் மினக்கட்டுப்பட்டு.
Thank you thank you.
இங்க பாருங்க, உங்களுக்காண்டி கேக் எல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம், வாங்க.
ஆ, எனக்கு தெரியும், கேள்விப்பட்டேன் நான்.
ம் ஜெயராமன் எப்படி வாங்க?
ஏன் ஊரு
இந்த அளவு கதைப்போம் கொஞ்சம்.
ஏன் ஊருப்பட்ட சோடா வச்சு கிடக்கு?
பாத்துங்க, இப்பதான் போயிட்டு வந்து எங்க மோங்களை பாருங்க உங்களுக்கா.
நான் இப்போ பொடியெல்லாம் வந்து வட்டினதா இப்போ அதனால் பிரிசனை சொன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சிரு, நான் வெல்லாம என்ன இந்த முக்கியம் வந்து வீடியோ தெரியும்.
ஓ அப்ப தெரியுமா உங்களுக்கு கேக் வெட்ட போறோம் தெரியுமா? என்ன சொல்லி
இது என்ன அப்படி சொல்லலாம், வேற நம்பி விடும் இல்லை.
இதோட பதினாலாயிரம் கை கொடுத்துட்டேன். இந்த கன்னத்துல பார்த்தா தெரியும்.
ம்
இங்க பாருங்க, அங்க வந்துட்டு பொடியில கேக் வெட்டினீங்கன்னா அதே ஆட் பண்ண போறீங்களா அந்த வீடியோல?
இந்த ரூம் என்னண்டு
இப்போ கேக் வெட்டினா
தாவில
அதையும் ஆட் பண்ணி விடுவோம். அதை அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம்.
சரி, ஓகே. உண்மை வந்துட்டு இப்போ நார்மலாக வந்து நாங்கள் கேக் வண்டி வச்சுக்கோம். ஜெயராமன் நாக்கள் வந்த முறைக்கு வந்துட்டு நாங்கள் வேலைக்கு வெட்டுவோம். என்ன ஜெயராமன்?
கேக்கு நல்ல வடிவா இருக்கு.
ஆ நெத்தியை துறைங்க.
ஆ ம்
அது படியல் வடிவா தானே பொழிஞ்சு.
சரி, இதை குத்துவோம் நாங்கள்.
இது யாரோ வேணுமெண்ட் பூசிட்டு வைக்கிறேன்.
ஏன் இவ்வளோ கட்டையா இருக்கு?
இது வந்துட்டு அண்ணா தான் செஞ்சுக்காங்க கேக் உங்களுக்கு.
அண்ணா செஞ்சாரு,
ஆ
அண்ணா செஞ்சார்.
அண்ணாக்கு நன்றியா.
நெருப்பட்டி தாங்க, அதை நெருப்பட்டி
யார் இவ்வளோ சின்ன
நான் இருக்கு ஐயா தெரியும் நெருப்பட்டியா வச்சாரு.
நெருப்பட்டே கொடுங்க. எங்க அப்பா மாட்ட வேணும்.
தாங்க. சரி, நீங்கள் தனியாக நம்ம பட்டுக்கோ. என்னங்க உங்களுக்கு இருபத்தி மூணு வயசுன்னு சொல்லி ஒருத்தருக்குமே.
ம்
ஓ சொல்லி, உண்மையாக சொல்லி.
உண்மையாவையா? சரி, கிட்ட யாரும் வேற போறீங்க, பக்கத்தில் வாங்க.
இல்லை இல்லை, நான் வரையில, நீங்கள் தனியாக தான் போட்டோம்.
ஸ்ப்ரே அடிக்கல, ஸ்ப்ரே ஸ்ப்ரே இல்லை நான் சொல்ல வேண்டிய கிடக்குறேன்.
அஞ்சண்ணா தம்பி பிரியோட பிடிங்க.
இதுக்கு இல்லையே.
நான் வந்து முடிஞ்சு கிடக்குல கிடக்க போல.
அதுக்கு எங்க கிடக்கு?
பாப்பா அடிச்சது.
சரி, ஓகே.
போன வருஷம் பட்டினது ஒரு மாசம் மாதிரி கிடக்கு.
பாடுங்க எல்லாரும் இருக்கா?
உங்கள் கரவசங்களை இருக்கா காட்டுங்க பிள்ளைகள் எல்லாம்.
ம் எல்லாம் பாடணுமா? ம் சரி.
இல்ல பரதநாட்டியமா?
படி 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 பாட்டு பாடுங்க.
Happy birthday to you,
சத்தமா கேட்கல
Happy birthday
happy birthday.
birthday to you,
Happy
happy
birthday,
birthday dear Kayanthan, happy
birthday dear கயந்தண்ணா. happy birthday.
happy birthday to you.
birthday to you. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
கைதட்டுங்க அவன்.
என்ன பண்ணணும் ஜெயராமண்ணா?
இல்ல கையை தட்ட சொன்னாங்க.
ஆ சரி,
ஸ்ப்ரே அடிக்கல.
நீங்க கை கேக்
அது வெட்டேங்க வெட்டேங்க
போட்டு அந்த அடி அடி
வெட்டே கடிக்கணும், மறந்து ஓட்டுங்க.
அடிங்க.
இது இங்கதான்
கை தெரிய வேண்டாம் கொண்ட.
இவ்வளவு அந்த அன்பர் இங்க பூவே
தாத்தா
படாதான்.
இங்க இவ்வளவு புகை வருது, இங்க வேற ஆகா.
இதான் நல்லா கிடக்கா அடிங்க, நான் படிச்ச மாதிரி.
என்ன முத்து முத்தா கிடாக்கு?
ரெண்டே வெண்டிக்கலாம் அவளை என்ன சாப்பிடல என்ன?
என்ன கைது நீங்கள் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்
அதுக்கேற்ற மாதிரி தான் கேக் அடிச்சேன் நாங்க.
சீ
ஓ வடிவா இருக்கு பதியல்.
சாப்பிடலாம் சாப்பிட மரக்கறி கேக் தான். ம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. ம்
சரி அம்மா ஒரு அம்மா ஒரு ஆள் ஒரு ஆள் அம்மா.
இதை பெரியம்மா பெரியப்பா அம்மாங்க.
ம்
சரி அண்ணா காணுமா?
நீங்க பூக்கண்டுல நினைக்கிறீங்களே டிசைனோ?
என்ன? ஓ
டிசைன் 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 போட போறேன் பூக்கண்டுல.
மடிவா இருக்குண்டாப்பா. ஆமா எல்லாம் முதலே செஞ்சிருக்கலாம் தெரியுமா?
ஏ
என்ன
இவர் அந்த இவர்கிட்ட இவர்கிட்ட குணம் இவர்கிட்ட சுயரூபமே இப்படித்தான்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்,
கோமல் விடுங்க.
வாழ்த்துக்கள்.
இங்க நாங்க நான் வந்து ஆ
வாய் வாய் அம்மா பயலே.
நெஞ்சில் வாங்க, லைசன் வலிக்கிறீங்க என்ன?
வேலை எடுத்து விட போறேன்.
சரியா கேக்க தீத்துங்க. ம்
அண்ணா காணுமா?
கணக்கா தீத்த வேணாம்.
அண்ணா காணுமா?
ஐசிங்க ஐசங்க ஐசிங்க.
வேணுமென்று செய்யறார். இவர்கிட்ட ஒரு பொருளை கொடுத்தாலும் வேற இப்படித்தான் செய்வார்.
தீடுங்க.
தீத்துங்க. பெரியப்பா நித்திர தூங்குது என்ன? கஞ்சி விடுங்க ரெண்டு பேரும் முகா உங்களை பிள்ளையே.
சரியா?
ம்
பெரியப்பா கொஞ்சம்
ம் ஐயா
சரி ஓகே. நீங்கள் நிதியுங்க இந்த ரெண்டு பேருக்கும்.
ஆமா
என்ன சொல்றீங்க? ஆ சந்தோஷம் என்ன?
சந்தோஷம் என்ன வேலைக்கு வர்றதுக்கு இப்போ மூவ் பண்ணி அப்ப வாங்க வாங்க அப்ப வாங்க.
இல்லை இல்லை வாங்க, அடுத்தாக்கள் வாங்க. அப்பம்மா வாங்க.
நீங்க வேலைக்கு முடிக்க போறீங்க வேலைக்கு.
இல்லை இல்லை
சரி அம்மா ஓடியா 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 ஓடியா.
அப்படி அத்தையும் பாரு.
இருபத்தி மூணு வயசு. ம் ம் அச்சா
அப்பமா வெட்டாது கொஞ்சம் பதிக்கும்.
அப்படி சேரா இதை பிடிச்சிங்கன்னா நானும் போவேன். அப்படி அம்மாக்களோட பிடிங்க.
சொல்லுங்க அம்மா ஃபர்ஸ்ட் அதி தர மாதிரி
ஆ
ம் இதை பிடிங்க,
அன்பா
அம்மா அம்மா திருத்தட்டுமா?
இதை பிடிங்க, அதான் சொல்கிறேன். அப்படி பிடிங்க.
என்ன கிரீம் பாய்க்கிறீங்க?
கேக்கு கேக்
இல்லை இவ இவருக்கு வந்து இதான் வேலை.
அப்படியா சந்தோஷம் போயிட்டு வாங்க.
அப்படி இல்லைங்க அம்மா, நாங்கள் அம்மா வானேம்மா. அம்மா வாங்க, தம்பி வாங்க. எல்லாரும் சரங்களோட லுங்கிஸ்.
முஸ்லீம்காரர் அப்படித்தான்.
சரி அந்த கதையை பட்டேன் முஸ்லீம் சரியா?
அடிப்படை. ஆ ஓகே.
வா கிட்ட வாங்கம்மா.
ம்
ஓகே
என்ன வேணா நெருக்கி நில்லுங்க.
அங்க போங்க, அங்க போங்க.
சரி சரி சாரி. இன்னைக்கு
ம் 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 தொண்டில் மட்டும் பிரட்டுங்க.
லிப்டிக். ஆ சரி சரியா மடியாங்க என்ன
ம் சரி. ம்
ஆனா பினுசு ஆனதுக்கு வடிவா இருக்கு உண்மையிலேயே.
நான்
பிரச்சனை இல்லை ம் ஓ
உங்களை துப்புரா தெரியுது.
எனக்கு சொல்லுங்க.
ம் அதான் ம் ஓ
ஏன் கொஞ்சம் கதைகள் வித்தியாசமா கிடக்கு?
வெள்ளிக்கிழமையில ம்
இத்தனை கொண்டதாட்டு தானே அவன் அப்படி இன்றைய பிறந்த நாள் காய்ந்த நாள் போன முறை பிறந்தா ஞாபகம் இருக்கு.
சொல்ல வேணும். ஓ
என்ன நடந்தது?
வெள்ளிக்கு
ஒவ்வொரு வரியும் பிறந்த நாள் ஞாபகம் தான். இருபத்தொரு வயசு பிறந்த நாள் தண்ணி இல்லை வெள்ளத்துல.
தண்ணியில என்ன குளிப்புல இதெல்லாம்
வெள்ளத்தில்
எல்லாம் போட்லாம் வந்தேன்.
வந்தாங்க. சரி போட்ல வந்தேன்னா இப்ப நாங்கள் அத்தியாக்கள் நிற்கிறோம். அத்தியாக்கள் தீர்த்துட்டுமா?
கடை கடன் தான் தெரியும்.
என்ன நான் என்ன இதை நுறைய கேட்க போறேன்னு பார்த்தா
இது கொதிக்கல. என்ன கேட்கறது? கட் பண்ணு கட் பண்ணு.
எல்லாரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இப்படி புல்லாவோ?
ஓ கட் பண்ணு. சரி அத்தை தீர்த்துங்க.
சரி அடுத்த வாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதோட மூணாம் தரம் மாமா வாங்க. Thank you.
சும்மா நான் இரவு வந்து சும்மா தெரியாது, சும்மா ஃபன்னா அப்படி இப்படி நித்திர தூக்கங்கள்லான ஒன்று ரெண்டு கதைகள் வந்து ஸ்லிப்பாகும். அதே சமயம் வந்து எல்லாரும் வந்து தொடர்ச்சியை வந்து கதைக்க மாட்டேன்.
சில சில கதையில் நித்தியா போயிருமே.
நித்திரை நித்திரையெல்லாம் நிப்பினம் எல்லாரும்.
ம்
இங்கே இருக்கு.
மாமா ஒரு லட்சம் வந்தாலும் தேவையான வராது.
ம் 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 ம்
தீர்த்துங்கோ.
சாடையா நித்துறோம்.
வேலையா
சரி பாங்க,
சந்தோஷமே
வேற நான் சொல்ல போறீங்களா? அத்தை கொஞ்ச நேரம் முட்டை கொஞ்சம் கதைப்பா. அத்தை வேற சொல்ல போறீங்களா?
இல்லை. இன்றைய நாள் அப்படி
அது நாளை பாப்போம். என்னத்த?
நான் நாளைய பார்ப்பேன்.
இன்றைய நாளைக்கு அப்ப நாளைனா நாளை
அப்ப நாளைக்கு ஒரு கேக்கு கிடம் இருக்கு.
ஆ
நாளைக்கும் தொடர்ச்சியை பார்ப்போம்.
ஆ சரி.
அது வந்து சொல்ல சொல்ல தெரியாது. ஆம்.
விடிஞ்சிட்டால் அது ஒரு வித்தியாசமானதானே.
ம்
சரி என்ன அண்ணா வாங்க, அண்ணா அண்ணா வாங்க,
சரி போயிட்டு
விமல் வாடு.
அனிதா வாங்க வாங்க. அனிதா காண்ற கொஞ்சம் அரிதுங்க உண்மையா.
அனிதாவை கடைசியிலாம் வச்சிருக்கோம்.
ஓ
உள்ள கேல கேக்கு செய்து கலாச்சி
ஓ
அண்ணி எங்க அண்ணி நித்திரையா போயிட்டா?
நித்திர உடம்பு கொஞ்சம் சரியில்லை, நித்தியா போயிட்டான்.
ம் அனிதா இங்கே பாருங்க கேமராவையும். அஞ்சு ஐயா தீத்துங்க.
என்னது
அப்படி இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் கேக்கு தீத்தி கொண்டு ஒரு போட்டு அண்ணா தீத்துங்க ஒரு பாப்போம் கேக்கு.
இந்த கேக்கும் செய்ததுதான் நித்தவா
அது தெரியும் தானே, ஆனால் கொஞ்சம் வெளுத்து சொத்தியா கிடக்கு.
இந்த கணிதா சரியான
இங்கே வாங்க அப்படி இங்கே அனிதா தீத்து இங்கே ரெண்டு பேரும் பாருங்க இங்கே.
ம் போட்டோ நிற்க வேண்டியதாக
ஓகே ம்
சரியா?
சரி அடுத்து யாருங்க?
சரி, நானும் கத்தி திருவேட்டு.
இல்லை சரிதானே?
அம்மு வாங்க.
நான் முன்னுக்கு அவருக்கு ஐசிங்க கொஞ்சம் பிரட்டி தெரியல. நான் தெரியல தானே சொண்டில் விரட்டதா
சொண்டில் பிரட்டுவா?
லிப்டிக்கா
லிப்டிக் லிப்டிக்
ரெடியா இருக்கு பாருங்க.
ம் அம்மானியா
ஆ என்ன வாடி ஓ எதை எந்த
ஆ வா.
போறீங்க வேலைக்கு போறீங்களா? இல்லை வேலைக்கு
நீங்க குடிக்கிறதுக்கு சூடா வச்சு அதை காணையில
விலைகளுக்கு சூடாகலாம். அதே பதி ஏற்கனவே கடன் பட்டு செய்கிறேன் கேக் எல்லாம் வேண்டி
கேக்கு ஃப்ரீயா வந்தது, கடன் பட்டியில ஃப்ரீயா வந்தது.
கடன் தானேடாப்பா. இனிமே அவன பிறந்தனா செய்ய தானே, அண்ணன் பிறந்தனா நான் செய்யணுமே, அதானே பிரச்சனை.
அண்ணா தானே செய்து வந்தாரு. அண்ணா தானே அதை நாக்கு
அடுத்த வருஷம் மண்டேக்கு அவ்வளவு அஞ்சு அஞ்சு அஞ்சு
இன்றைக்கு இல்லை இல்லை ஒரு ரூபா ரூபா போட்டு வந்தா அங்கே வந்துடும்.
இப்ப இந்த கேக்குக்கு திருப்பி கொடுக்க யோசிக்கிறீங்களே.
கூடுதலான கேட்க வேண்டலாம்.
சரி காயந்தம் போங்க அம்மு.
அம்மு வாங்க, அம்மு வாங்க.
வாங்க.
வேற அண்ணி வேற
அம்மு இந்த பறவையோட வந்துங்க.
நன்றி. இதோட மூன்றாம் தரம். ஓகே.
இதோட நாங்கள்
எங்க சந்திரனுங்க போயிட்டேன். ஓ வாங்க நீங்களும்.
இல்லாத
சந்திரனுக்கு சாடையா கண்ணுக்கு ஊத்துதான்
சரி சரியா
சென்றாலே போயிடலாம்.
அந்த வெளிச்சத்தை பார்க்க.
வெளிச்சம் இனிமேல் அந்த வெளிச்சத்தை குறைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடவடிக்கை எடுங்கோ.
இல்ல அப்படி இல்ல, நீங்க இனிமே இருட்டுக்கா கேக் வாடி நான் மட்டும் தான் சந்திரன் மொழியில வருவேன், எல்லாரும் வர மாட்டேன்.
ஆ ஆனா பட்டம் வச்சு நல்லா போட்டு.
இங்க நம்பிலாட்டி இங்க நம்பிலாட்டி இங்க இங்க அம்மன் டீஷர்ட்டை காப்பாங்க சாடை. இங்க
பவ்வால் பவ்வால்.
சரி வந்தாங்க. சரி
ஆனா உண்மைக்கு வந்துட்டு நாங்க சொல்றோம்னு சொல்லி போடாங்க, செந்துக்கு பேர் வவ்வால். நாங்க சொல்லி நாங்க சொல்லல தானே. சரி
சரி
வீடியோ பார்த்துட்டு வேற வேற
அதாச்சும் நிகழ்ச்சியை பார்த்து பெருமைப்படுறோம்.
வந்து பறந்து காலத்துல ஒருக்கா.
சரி
சரி
சரி, அடுத்து யாருங்க?
சரி, ஓகே. அந்த வகையில வந்து சந்தோஷம். என்னன்னு சொல்றது, உண்மைக்குமே எதிர்பார்க்கல அவ்வளோ. அதுக்கு வந்து எல்லாம் சும்மா என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு வருஷம் வந்து கேக் வந்து கட் பண்றாங்க. ஏதோ நான் பெட்டாட்டியும் வீட்டில் யாராச்சும் அரேஞ்ச் பண்ணி யாரும் கேக் வெட்டுறது, இல்லாட்டி வந்து பொடிக்கல யாராச்சும் கேக் வெட்டுவாங்க. இந்த வருஷமும் அதே தான் நடந்திருக்கு. நம்ம பொடியெல்லாம் வந்து கேக் வெட்டிருக்காங்க.
இதை சொல்றாங்க, இவ்வளவு நேரம் கூட்டிட்டு வந்தீங்க பக்கத்துல.
இல்ல, சொல்றேன்டா போய். ஆ, இல்ல வீட்டுல வந்து கேக் வெட்டினா சமயம் பொடியெல்லாம் வந்து கேக் பண்ணி அண்ணாக்கு மிகப்பெரிய நன்றி, கேக் வந்து அரேஞ்ச் பண்ணினாக்கு.
எல்லாம் வெட்டினவங்க.
தங்கச்சி வந்து
அப்ப இப்ப பன்னெண்டு மணிக்கு எழுப்பி வச்சு இன்னைக்கு
அப்ப அம்மாக்களும் அம்மாக்களுக்கு நன்றி சொல்லு.
இல்ல, அதான் அதை தான் சொல்றேன். இரவு டைம்ல வந்திருக்கீங்க கேக் வெட்ட.
எனக்கு எனக்கு வீடியோ
நீ கதை சொல்ற எங்களுக்கு.
அனிதா அஞ்சு வாங்க. அனிதா வந்து தம்பி நூல் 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 கொண்டு கேக்கு நல்லா இருக்குன்னு நல்லா இருக்கு அனிதாவா?
நல்லா இருக்குன்னு சொல்லி
மாயன் கூட இல்லையே.
சரி, வந்து இரவு வந்து கேக் வெட்டினது மிகமே சந்தோஷம். அஹ் என்னன்னு சொல்றது,
இந்த வருஷம் தான் மாமா ஏலாட்டியும் வந்து நிக்குது வீடியோ.
இல்ல மாமா வந்து வாரது வராம இருபத்தி இருபத்தொரு வயசு பிறந்த நாள்ல இருந்து வீடியோல வந்து நாங்கள் விட்டு கொண்டு இருக்கிறோம் நம்ம பர்த்டே வீடியோ. அப்ப இந்த வருஷம் வந்து இருபத்தி மூன்று வயசு பிறந்த நாள் மறக்காம வந்து விஷ் பண்ணுங்க நம்ம பெரிய
ஆனா இந்த முறை வந்து மழை இல்லை. நான் போன முறைக்கு வந்துட்டு ஓ, அப்ப வந்து போட்ல எல்லாம் வந்து அவங்க வீட்டு பிறந்த நாளுக்கு.
போன வருஷம் இல்ல, போன வருஷத்துக்கு போன வருஷம்
நான் தான் தள்ளி கொண்டு
அதுல இப்ப இங்கே
அதுல காண.
அதாங்க கவுட்டு விட்டு கிடக்கு போர்டு.
சரி, ஓகே. சித்தி என்ன சொல்ல போறீங்களா?
அதான் சொன்னேன்.
பாட்டே பாட போறீங்களா?
ஒரு தரம் பாட
பாட்டு பாட அம்மா பாடுறதா
ஒரு பாட்டு படிப்போம். படிவார், பாடுவார்.
பெரியப்பா பாட்டு
என்னடா பன்னெண்டு மணிக்கு எழுப்பி வச்சு பாட்டு பாட
ஆமா, என்ன என்ன கருத்து ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்க.
உங்க மகளுக்கு இங்க எல்லாரும் சொல்லி உங்களை மாதிரி எனக்கு கைந்தா பாக்க.
இல்ல நான் படிக்கிறேன், நீங்களே
அப்ப நீங்க அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு
படிக்கல, அடுத்த வேண்டாம், படிக்கணும்.
படிங்க படிங்க.
கேக் அப்படி செய்யக்கூடாது.
இரவுல பாடுற பாடுற பாட்டு பாடிங்க.
இதுல என்ன படிக்கணும்?
நித்திர
படிக்க
இல்ல இந்த போட்டோ நட்டுறீங்களே.
அணி கூட படிக்க.
இல்ல இல்ல, அது ஒண்ணும்
கொஞ்சம் முன்ன பார்த்தானே வேலுண்டோட வந்து
அது பெரியப்பா படிங்க.
வேலுண்டு வினையுண்டோட வந்து.
சரி, ஓகே, இப்ப பாட்டுலாம் பாட விருப்பம் இல்லையா?
அடுத்த
அண்ணா பாட பாடுங்க பாட்டு தான்.
அனிதா சொல்ல.
வேண்டாம்.
அடுத்தது என்ன சும்மா
பாட்டு பன்னெண்டு மணிக்கு வேண்டாம்.
சரி, ஓகே.
நாளைக்கு நாலு மணிக்கு படிப்போம்.
அதுக்கு முதல்ல கொஞ்சம் கதைக்க விடுங்க நீங்களே. சரி, ஓகே. அப்ப நைட் வந்து கேக் கட் பண்ணியாச்சு. இனிமே வந்து எடிட் பண்ணி இப்படி போட நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும் என்ன. அப்ப இனிமேல் மார்னிங் இனிமேல் எத்தனை மணிக்கு பாக்குறேன் இனிமேல்?
இது கதைக்க
வேற என்ன நான் வேற என்ன விருந்தினர் வைக்க போறேன். நாளை வெள்ளிக்கிழமை இல்ல?
ஆனா சோடா அடிச்சு
நாளைக்கு நல்ல விஷயம் தெரியுமா? இல்ல சோடா இருக்க காரணமே நாளை வெள்ளிக்கிழமை.
கடை போட்டு என்ன? அதுக்கே சோடா எடுக்கல.
இல்ல அது தானே இரவுல குடிச்சா அல்சர்களும் கூட கொடுக்கும்.
சரி, நாங்க முடிப்போம். என்ன கணக்கு கழிச்ச அப்புறம் பாக்குறோம், கல்யாணம் அறிவினோம். நாங்க வீடியோ முடிப்போம்.
சரி, ஓகே. இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்றோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பிறந்த நாளை வந்து எப்படி கொண்டாடிட்டாங்கன்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை இன்னொரு வீடியோல சந்திப்போமே.
சந்திப்போம்.
சரி.
பாய்.
பாய்.
இப்போ வாங்க, கேக்க சாப்பிடுவோம்.
சரி, சாப்பிடுவோம், எல்லாம் சாப்பிடுவோம்.
டப்புனு எழுப்பி விட்டேன்னா சரி, நான் அத்தை இல்லையோ ஆளே.
எல்லாமா எதுல பண்றது?